நாட்டிற்கு குறைந்த கட்டணத்தில் இணையதள வசதிகளை வழங்குவதாக தெரிவித்து தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்ப முகவர் நிறுவனம் எனப்படும் ஐ சி டி ஏ நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகுந்தன் கனகேயின் தலையீட்டில் செயற்படுத்தப்பட்ட கூகுள் லோன் திட்டத்தின் முறைகேடுகள் தொடர்பில் ஊடகங்கள் தொடர்ந்தும் வெளிக்கொண்டு வந்திருந்தன. ராமா என்ற நிறுவனத்தை உருவாக்கி அதனூடாக நாட்டின் தேசிய வளமான அலைவரிசையை பெற்றுக்கொள்ளும் முயற்சி இதன்போது அம்பலமானது. ஐ சி டி ஏ நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகுந்தன் கனகே தொடர்பு பட்டுள்ள மற்றொரு விடயம் தொடர்பில் தற்பொழுது செய்தி வெளியாகியுள்ளது.
நேஷனல் பேமெண்ட் பிளாட்ஃபார்ம் எனப்படும் தேசிய கொடுப்பனவு தளத்தை உருவாக்குவதற்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க யோசனை சமர்ப்பித்திருந்தார். அனைத்து அரசு நிறுவனங்கள், வங்கி உள்ளிட்ட நிதி நிறுவனங்கள், வர்த்தக மற்றும் அனைத்து பிரஜைகளையும் தொடர்புபடுத்தி நாணய மற்றும் நாணய குற்றிகள் இன்றி இலத்திரனியல் முறையில் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு வசதிகளை ஏற்படுத்துவது இந்த தளத்தின் நோக்கமாகும். இதன்போது அனைத்து நிறுவனங்களினதும் நபர்களினதும் தகவல்களை இந்த தளம் தயாரிக்கும் நிறுவனத்திடம் வழங்கப்படும். இலங்கை தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்ப முகவரான ஐ சி டி ஏ நிறுவனம் இதனை செயற்படுத்துவதாக வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருந்தது. தேசிய கொடுப்பனவு தளத்தை திட்டமிட்டு வருவதாக வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேசிய தகவல் தொழில்நுட்ப மாநாட்டில் கலந்து கொண்ட ஐ சி டி ஏ நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகுந்தன் கனகே தெரிவித்தார். அதற்கு பன்னிரண்டு நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் மூன்று உள்நாட்டு நிறுவனங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த மாநாட்டில் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு மூன்று நிறுவனங்கள் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னரே அமைச்சர் ரவி கருணாநாயக்க தேசிய கொடுப்பனவு தளம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விடயங்களை முன்வைத்தார். இந்த பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி அமைச்சரவை அனுமதி பெறப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட யோசனை முன்வைக்கப்பட்டதன் பின்னர் தனியார் நிறுவனத்துடன் தேசிய கொடுப்பனவு தளத்தை தயாரிப்பது நாட்டின் சட்டத்திற்கு முரணான விடயம் என தெரிவித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுடன் அந்த வழக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
මේ මූලික
இது மத்திய வங்கியின் நிதிச்சபையின் அதிகாரத்திற்கு அப்பால் சென்றுள்ள விடயமாகும். அரசியலமைப்பில் இதற்கான அனுமதி இல்லை.
ක්‍රියාත්මක කරන්න කියලා.
முகுந்தன் கனகே தெரிவிக்கும் விதத்திற்கு ஏற்ப தேசிய கொடுப்பனவு தளத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட மூன்று நிறுவனங்களில் டோட்டல் பே இந்த நிறுவனமும் உள்ளடங்குகிறது. ஐ சி டி ஏ நிறுவனம் தமக்கு தேசிய கொடுப்பனவு மேடையின் டிஜிட்டல் தொழில்நுட்ப ஆலோசனைக்கான செயற்பாட்டு உரிமையை தமக்கு வழங்கியுள்ளதாக டோட்டல் பே நிறுவனம் இது குறித்து வெளியிட்டுள்ள ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பில் பதிவு செய்வதற்கான நபரின் அனைத்து தகவல்களையும் உள்ளடக்க வேண்டியுள்ளது. தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்கள், வங்கி கடன் அட்டை மற்றும் வங்கி கணக்குகளின் தகவல்களையும் இதன்படி தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வெளிப்படுத்த வேண்டி ஏற்படும்.
மத்திய வங்கி அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மற்றும் வியாபாரத்தை தொடர்புபடுத்தி லங்கா கிளியர் எனப்படும் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ள பின்புலத்தில் இது இடம்பெறுகிறது. மத்திய வங்கியின் பூரண கண்காணிப்பில் செயற்படுத்தப்படும் லங்கா கிளியர் தேசிய கொடுப்பனவு தளத்தை தயாரிப்பதற்கு அவசியப்படும் அடிப்படை விடயங்கள் வகுக்கப்பட்டுள்ள நிலையிலேயே தனியார் நிறுவனங்கள் இதனுடன் தொடர்புபடுகின்றன.
දැන් මෙතන රටක ඇතුලේ
அமைச்சரவை அனுமதி பெறப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு பெற்றுள்ளனர். அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. இது சட்டத்தை மீறும் செயலாகும். ஐசிடிஏயினால் மத்திய வங்கியை நிர்வகிக்க முடியாது. ஐசிடிஏ நிறுவனம் ஒன்றை இதற்கு வழங்குவது பிரச்சினைக்குரிய விடயமாகும்.
සැක පහළ කිරීම සාධාරණයි.
தெரிவு செய்யப்பட்டுள்ள டாட்டல் பே நிறுவனம் தொடர்பில் தற்போது பாரிய சந்தேகம் நிலவுகிறது. டாட்டல் பே நிறுவனத்திற்கு தேசிய கொடுப்பனவு கட்டமைப்பை தயாரிப்பதற்கு மத்திய வங்கி அனுமதி வழங்கியதா? கூகுள் லூன், இலத்திரனியல் அடையாள அட்டை பிழை மனு மற்றும் முகுந்தன் கனகே தொடர்பில் பாரிய சந்தேகம் நிலவும் போது இந்த திட்டத்திற்கு இடமளித்தது யார்? மக்கள் வறட்சியினால், வெள்ளத்தினால் மற்றும் பொருளாதார சுமையினால் பெரும் துயரங்களை எதிர்கொள்ளும் போது மக்கள் பணத்தை பொறுப்பின்றி நிர்வகிப்பதற்கு முயற்சி செய்யும் நபர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன?